கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பான என் சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே இதோ கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கவும் வசனத்தை குறித்து பேசும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை என் தேவன் இந்த அடிமைக்கு கொடுத்த தயவுக்கு நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த இரவு பரியந்தம் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இந்த பகலையின் நேரத்தையும் கூட காணும்படியாகவும் இந்த நாளையும் கூட நம்முடைய வாழ்வு நாளிலே ஆயுசு நாட்களாக கூட்டி கொடுத்த தேவனை நாம் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். அவருடைய நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக எப்பொழுதும் அவருடைய சன்னிதானத்திலே நிலைத்திருக்கக்கூடிய பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு அருளும்படியாக அவரை நாம் துதிப்போம். இக்காலை வேளையிலே வேதத்தை வாசிப்போமா? வேதத்தை வாசித்து தியானித்து இந்நாளிலே அதன் பிரகாரம் கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் வழிநடத்த அவருடைய பாதப்படியிலே நிலைத்திருப்போம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே இப்படியாய் சொல்லி உள்ளது. ஆமாம், கிறிஸ்துவுக்குள் நாம் நிலைத்திருக்கும் பொழுது நம்முடைய சரீரம் முழுவதுமாய் அவருடைய மகிமையின் கரத்திலே ஒப்பு கொடுப்போம். ஆவியானவரே, பலனற்று இருக்கும் என் சரீரத்தை நீர் தொடும்படியாக பரிபூரணமான சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை எனக்கு நீர் தந்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறேன் என்றும், அது மாத்திரமல்ல, நம்முடைய உறவினர்களில் யாருக்காகிலும் சரீர பலவீனங்கள், இதோ வியாதியின் படுக்கை, வேதனைப்படக்கூடிய சரீரத்திலே தொந்தரவுகள் இருக்கும் என்றால் அவர்களுக்காக நாம் வேண்டிக் கொள்ளும் ஜெபத்தை கர்த்தர் விரும்பி கேட்பார். என் தகப்பனே, என் ராஜனே, இதோ இவர்களுடைய ஆத்மாவையும் சரீரத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன், நீர் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் துணையாயிரும் என்று அவர்களுக்காக பாரப்பட்டு அவரிடத்திலே நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் கேட்டு பதில் கொடுப்பார் என்பதில் சந்தேகமில்லை.
அவருடைய சித்தத்தின் பிரகாரம், அவருடைய இருதயத்தின் யோசனையின் பிரகாரம் நாம் நடக்க வேண்டும். அவர் விரும்புகிறபடி இந்த நாளிலே நாம் வாழ்ந்து வர வேண்டும். கடந்த வாரம் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை மகிமையோடு வல்லமையோடு பாதுகாத்தார் அல்லவா? இதோ இந்த வாரம் முழுவதுமாய் கர்த்தர் பாதுகாக்க இந்த முதல் நாளிலே நம்முடைய குடும்பத்தையும் நம்மையும் அவருடைய பாதப்படியிலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உமக்கு சித்தமானபடி நாங்கள் இந்த வாரம் முழுவதுமாய் வாழ்ந்து வர உம்முடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் ஜீவிக்க எங்கள் மனதோடு கூட நீங்கள் பேசுங்க. எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் நீங்க இருங்க என்று அவரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்கும் ஜெபங்களிலே இன்னும் நிறைவேறவில்லையே, தேவைகள் சந்திக்கப்படவில்லையே என்று சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய உபத்திரவத்திலிருந்து உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களை பாதுகாத்து அவர் வழிநடத்துவார். ஏற்ற நேரத்திலே நம்மை ஆசீர்வதிக்கவே அவர் காத்திருக்கிறார். சமயத்துக்கு ஏற்றபடி நம்மளை அவர் வழிநடத்துவார் என்ற விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கும் சமயத்தை கர்த்தர் நினைவு கூறுவார். நிச்சயமாகவே முடிவுண்டு. என் மகனே, மகளே, சோர்ந்து போகாதே. உன்னோடு கூட இருக்கிறேன். உன் கரத்தை பிடித்து கொண்டு உன் அருகாமையிலே நிற்கிறேன். நீ என்னை பற்றிக்கொள் என்று ஏசப்பா உங்களோடு பேசுகிறார். எனக்கு யாரும் இல்லையே, நான் தனிமையாய் இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்யவும் என்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளவும் எனக்கு யாரும் இல்லையே என்று கவலைப்படுகின்றீர்களா? வேண்டாம். கர்த்தர் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். உலக இரட்சகர், இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர், உன்னை தாயின் கருவிலே உருவாக்கி இம்மட்டும் காத்து கொண்ட தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய மகிமையை பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய வல்லமையின் நாமத்தினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற விசுவாசத்தோடு கடந்து வாங்க. உங்களோடு கூட இருப்பார். இதோ செயல்படாத ஒவ்வொரு காரியங்களையும் அவர் உங்கள் வாழ்க்கையிலே புதுமையாய் செயல்படுத்த, மகிமையாய் வழிநடத்த அவர் நம் கரத்தை பிடித்திருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு இந்த வாரத்தை நாம் கடந்து வருவோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கவும், அவருடைய மகிமையின் கரங்களிலே நாம் நிலைத்திருக்கவும், பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அவர் பாதப்படியில அமர்ந்து நல்ல பங்கை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே சாத்தானுக்கு நாம் முன்பாக வெற்றிகரமாக வாழ, ஜெயத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.